சொல்லுங்க, அது அப்படி என்ன அவசரமா வர சொன்னீங்க?
கண்டு என்ன, நான் வர சொன்னாலும் வர மாட்டேன்றோன்னு பிடிக்கிறதே கஷ்டம் போடாக்கா.
தெரியும் தானே, நான் ஏகப்பட்ட வேலையில் உங்களுக்கு தெரியும் தானே. காலமே ஆடு மாடு அப்படி கட்டி போட்டு பிறகு வேலையை போட்டு நேரம் 5:30 6 மணி பிறகு வந்து கோயில் அலுவலர்கள் பார்த்துக்கிட்டு தவிர நேரம் சென்று போச்சு. நீங்கள் அடிச்ச நீங்கள் வரையலாம் போச்சு. சொல்லுங்க, என்ன பிரச்சனை?
ஆறுமுகத்தின் ரெண்டாவது பட்டி இருக்கா இல்லை, அவள் அந்த வன்னிக்க புருஷங்காரன் செத்தானே, அவள் ரெண்டு பட்டிகளோட பொம்பளை பிள்ளைகளோட ஒரு பொடியனோட வச்சு கொண்டு சரியா கஷ்டப்படுறாள். அவளுக்கு தான் ஏதாவது வாழ்வாதாரத்துக்கு குடும்பம், அவளும் குடும்பத்தை கொண்டு ஓட ஓட இல்லை வேணும். அந்த அண்ணன் அவள் வந்து கேட்டாள், இப்படி ஒரு தொழில் ஒன்று வேணும், நீங்கள் ஒருக்கா உதவி செய்வீங்களோன்னு என்ன கேட்டாள். நான் எனக்கு ஒன்றும் தெரியாதானே, உனக்கு ஒன்று ஏதாவது செய்விப்போம் தான் உன்னை அவசரமாக வர சொன்னேன்.
அண்ணா, இப்போ வேலை எடுக்கிற எல்லாம் பெரிய சரியான கஷ்டம் பண்ண இதெல்லாம் சும்மா நினைக்கிற மாதிரி இல்லை. வேலை எடுக்கிறேன்னா உங்களுக்கு சும்மா விளையாடி கொண்டு நிற்கிறீர்கள். அது வேலை சும்மா விளையாட்டு. இங்க அவனை ஒன்று என்ன காசு லட்சக்கணக்கில் அள்ளி கொடுத்து ஒரு காசு கொடுக்க வேலை எடுக்கலாம செய்கிறாங்க.
அது குடும்பம் யார் ரெண்டாலும் நல்லா இருந்தா எங்களுக்கு நல்லதுதானே.
சரியான கஷ்டம் பண்ணு.
கஷ்டமோ? என்ன சொல்ற?
அப்போ கூட என்ன நான் சொல்கிறேன் கேளுங்கோ. வேணுமெண்டா வீதியரசரை பிடிச்சி நான் ஒரு பார் லைசன்ஸ் எடுத்து தரேன், அவ அந்த குடும்பத்தை அவ பார்க்கட்டும். பார் லைசன்ஸ் எடுத்து தரேன்னா நான் வீதியரசர்கிட்ட கதைக்கிறேன்.
பார் லைசன்ஸோ?